வணக்கம். துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் இப்பொழுது உச்சம் பெற்று உள்ளார். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேடுவது, நீங்கள் நினைப்பது, வேண்டுவது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சுக்கிரஸ்தலம் கஞ்சனூர் ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபடுவது வெள்ளிக்கிழமை என்று வழிபடுவதன் மூலமாக நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அதாவது அங்குதான் செல்ல வேண்டும் என்பது கிடையாது. உங்கள் இல்லத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை துளசி அர்ச்சனை பண்ணி மனதார வேண்டி, நான் செய்யும் ஒவ்வொரு செயல்களும் வெற்றி பெற வேண்டும், என் தோல்விகள் எல்லாம் மறைய வேண்டும், எனக்கு உள்ள கஷ்டங்கள், எனக்கு உள்ள நோய் விலகணும், எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், எனக்கு கடன் நிறையா இருக்குது, அந்த கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி முழுசாக வேண்டுங்க, நல்லதே நடக்கும். அதாவது எல்லோருக்கும் நினச்ச வாழ்க்கை அமைவதில்லை. ஆனால் கிடைச்ச வாழ்க்கையை நினச்ச வாழ்க்கையாக நம்மால் மாற்றிக்கொள்ள முடியும். நிறைய பேருக்கு, எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய எல்லாருக்கும் நினச்ச வேலை கிடைக்காது. எப்படி எப்படியோ நல்ல வேலையில் இருக்கக்கூடிய கணவர் அமையணும்னு நினச்சிருப்பாங்க. அந்த கணவர் அப்படி அமைய மாட்டார். நல்ல சிகப்பாக இருக்கணும்னு விரும்பியிருப்பாங்க. மணப்பெண், மனைவி அது போல் அமைஞ்சிருக்காது. நல்ல அழகாக இருக்கணும்னு கணவர் எதிர்பார்த்துருப்பாங்க, அது போல் அமைஞ்சிருக்காது. ஏதோ சூழல், திருமண சூழல் வந்திருக்கும் பொழுது அந்த சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் அப்பா அம்மா பேச்சை கேட்டுட்டு திருமணம் செய்து கொண்டு அந்த வாழ்க்கை தான் கடைசி வரைக்கும் வாழ முடியும். ஆனால் அழகு என்பது உருவத்திலோ உள்ளத்திலோ கிடையாது. நம்ம அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல செயல்கள் அழகாக இருந்தால் அவர்களை ஏற்றுக்கொள்ளலாம். அவங்களுடைய செயல்கள் நல்லா இருக்கணும், அவங்களுடைய எண்ணங்கள் நல்லா அழகாக இருக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்லா இருப்பாங்க, அவங்களுடைய எண்ணங்கள் உதவி செய்யக்கூடிய தர்ம குணம், கருணை குணம் எல்லாம் இருக்காது. எல்லோருக்கும் சொல்லலை, ஒரு குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும். அதனால் கிடைச்ச வாழ்க்கையை அழகாக மாற்றிக்கலாம். வேலையில் கூட எல்லா வேலையிலும் பெரிய பணக்காரங்க இருக்கலாம். ஒரு காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்கள பெரிய கோடீஸ்வரங்களை பார்க்கலாம். அதே காய்கறி வியாபாரம் குடிசை வீட்டில் தான் பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு கொத்தனார் மேஸ்திரி எடுத்துக்கிட்டாலும் பார்த்தீங்கன்னா மறுநாள் காஃபி டீ கூட காசு இல்லாமல் கஷ்டப்படுறவங்களையும் பார்க்கலாம். அப்படியே காரு பங்களா என்று சிறப்பாக வாழக்கூடிய பார்க்கலாம்.
அது காரணம் என்னன்னா, எல்லா வேலையிலும் செய்யும் தொழிலே தெய்வம். எந்த தொழிலும் நம்ம அந்த உச்சத்தை தொடணும், ஜெயிக்கணும், வெற்றி பெறணும். தோல்விகள் வந்து கொண்டே இருக்கும், கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும். அது உங்களுக்கு மட்டுமல்ல, எல்லா ராசிக்காரர்களுக்கும் வந்து கொண்டே இருக்கும். அதை எதிர்நீச்சல் போட்டு தடுப்பதன் மூலமாக வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள், சுக்கிரன் உச்சம், ராசியில் சுக்கிரன், உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கார். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு, மிகப்பெரிய அசுரகுரு உங்களுக்கு சாதகமாக இருக்காரு. தேவகுரு பாக்கியஸ்தானத்தில் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு முதல் பார்வையாக ஐந்தாம் பார்வையாக பூர்வ புண்ணியஸ்தானமான உங்கள் ராசியை பார்க்கிறார். இனி இது வரைக்கும் எதுவுமே நடக்கலை, நடந்திருக்காது. கடந்த காலங்கள் எல்லாம் கண்ணீர் விடக்கூடிய காலங்கள்லாம் ஒரு சிலர்களுக்கு நடந்திருக்கும். அப்படியே வேதனையோட உச்சத்தில் இருக்கலாம். ரொம்ப திறமைசாலியாக இருப்பாங்க, ஆனால் எதுவுமே செய்ய முடியாமல் சுற்றி எங்கே பார்த்தாலும் கடன், வீட்டில் பிரச்சனை, நிம்மதி இல்லை. இது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர்களுக்கு உடம்பு ஆரோக்கிய பிரச்சனைகள், அதுக்கு மருந்து மாத்திரைக்கு ஹாஸ்பிட்டல் விரயம், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை துளராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கே உடம்பு சரியில்லை, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஸ்கூல் ஃபீஸ் கூட எங்களால் கட்ட முடியலங்க, அவ்வளோ வறுமையில் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கஷ்டப்பட்டிருக்கலாம். ஏன்னா குரு எட்டாம் இடத்துல அஷ்டமத்து குருவாக இருந்தார். இப்பொழுது பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கிறார், மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும், திருமண பாக்கியம் உண்டாகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு சித்திர நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் செவ்வாய் திசையில் பிறந்திருப்பீங்க. நீங்கள் முருகப்பெருமான் உங்கள் ராசிக்கு தனாதிபதி, கலத்திரஸ்தானாதிபதி முருகப்பெருமானை வழிபடுவது நிறைய நன்மைகள் உண்டாகும். என்ன சார் நீங்கள் வந்து சுக்கிரன் வந்து எங்கள் ராசிக்கு அதிபதி, நீங்கள் அவரை கும்பிட சொல்லாமல் முருகனை கும்பிட சொல்கிறீங்களே. எப்பயுமே பார்த்தீங்கன்னா தனஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி, கலத்திரஸ்தானாதிபதி போன்ற தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக நமக்கு நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், தரித்திரங்கள் எல்லாம் வெளியே செல்லும். அதுவும் முருகப்பெருமான் எல்லா தோஷங்களையும், எனக்கு பய உணர்வு இருக்குது, எனக்கு பேய் பிடிச்சிருக்கு, எனக்கு எதை நினைச்சாலும் சத்தம் கேட்டு அந்த சத்தத்தை நினைச்சாலே பயமாக இருக்குது, குக்கர் விசில் சத்தம் கேட்டால் கூட எனக்கு பயமாக இருக்குது, ஏதாவது கதவு சாத்தினா அப்படியே திக்கு திக்குன்னு இருந்தது. அது மாதிரி நிறைய பேர் சொல்கிறத நான் கேட்டுக்கலாம். அப்போ இவங்கெல்லாம் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும் துளராசினியர்களுக்கு.
பிடிக்காதவர்களிடம் எப்படி பிடித்த வாழ்க்கையை வாழ முடியும்? அது ரொம்ப கஷ்டமான ஒரு செயல்தான். மனம் ஏற்றுக்கொண்டால், ஒரு பழைய பாட்டுல இருக்கு, மனம் இருந்தால் புலிகள் கூண்டில் மான்கள் வாழலாம் சொல்லி காதல் இளவரசன் வந்து, அதாவது ஜெமினி கணேசன் அவர்கள் பாடுவார். அந்த பாட்டில் நிறைய பழைய பாட்டுங்களை வாழ்க்கைக்கு தேவையான அர்த்தங்கள் நிறையா இருக்கும். மயக்கமா தயக்கமா அந்த பாட்டெலாம், வாழ்க்கையே நடுக்கமா, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் நீங்குவதில்லை, வாடி நின்றால் நீங்குவதில்லை, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி இருப்பதை நினைத்து அமைதியை நாடு, மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா. என்னடா பாட்டு பாட நினச்சிக்காதீங்க. அந்த பாட்டில் அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். அந்த படம் பார்த்தாலே ஒரு மனிதன் தெளிவாயிடலாம். அவ்வளோ பெரிய கஷ்டங்களை ஒரு மனிதன் எதிர்நீச்சல் போடுவாங்க. வாழ்க்கைன்றதே எதிர்நீச்சல் தான். துளாராசிக்காரங்க நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களை சுற்றி இருக்கவங்களை சந்தோஷமாக ஹாப்பியாக வச்சுக்கக்கூடிய மனோபாவம் நிறைந்தவர்கள், கலையை ரசிக்கக்கூடியவர்கள், ஈஸியாக வசியப்படக்கூடியவர்கள், அடுத்தவர்களை வசியப்படுத்தக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு உள்ளது. நீங்கள் எந்த துறையில், அரசாங்க துறையிலோ அல்லது தனியார் நிறுவனங்களிலோ அல்லது சுய தொழில், சுய வியாபாரம், நீங்கள் எந்த தொழில் வியாபாரம், எதாவது நீங்கள் பெயிண்டராக இருந்தாலும் சரி, இல்லை விஞ்ஞானியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த நேரம் நீங்கள் எந்த இலக்கை நோக்கி செல்கிறீர்களோ அந்த இலக்கு அடையக்கூடிய வாய்ப்பு நிச்சயம் இருக்கிறது. விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 13ஆம் நாள் இன்று அமிர்த யோகம். இன்று துலா ராசிக்கு உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம். உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் 2.25 நாள் அமைதியாக இருந்துடணும். தேவையில்லாமல் சண்டை போடுவாங்க. கணவர் சண்டை போடுவார், எரிச்சலாக திட்டுவார். நம்ம எவ்வளோ சமையல் செஞ்சுட்டு கஷ்டப்பட்டு வியர்வை செஞ்சு இந்த வெயிலில் செஞ்சுட்டு அந்த சமயத்தில் ஒரு ஆறுதலான வார்த்தை நல்லா இருக்குன்னு சொல்லாமல் ஏதோ வெளியே இருக்கக்கூடிய டென்ஷனை உங்கள் மேலே இறக்குவாங்க. இல்லை மனைவி மூலமாக சில சிக்கல்கள் அல்லது கூட பிறந்தவங்க மூலியமாக சிக்கல்கள், சில வாகன விபத்துகள் ஏற்படும். இந்த சந்திராஷ்டமம் என்பது மனோகாரகன் மனோகாரகன் மனோகாரன், அது முக்கியமானது. அது அவர் மறைஞ்சிடறாரு. மறையும் பொழுது எல்லாமே தப்பு தப்பாக நடக்கும். அதனால் கவனமாக இருங்க. அந்த சந்திராஷ்டமம் தினம் மாறுவதற்கு என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, பிள்ளையாருக்கு அருகம்புல் வைத்து வெல்லம் உருண்டை, வெல்லம் முழு உருண்டை வைத்து தீபம் ஏற்றி ஒரு சூர தேங்காய் உடைச்சிட்டு என்னுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் எல்லாமே சிதறு தேங்காய் போல் சிதறி போயிட்டு நான் சந்தோஷமாக இருக்கணும், 9 கிரகங்களோட தோஷம் எனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு உங்கள் முயற்சியை தொடங்குங்க, கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வீட்டில் மகள்கள் மகன்கள் திருமண வயதில் இருந்தால் நிச்சயம் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு நிச்சயம் நடக்கும். ஏன்னா குரு பார்வை கோடி நன்மை என்று சொல்வார்கள். வேலை பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்காக காத்திருப்பவருக்கு அதுவும் இப்போ தான் ஆச்சு, எதுவுமே நடக்கல நினைக்காதீங்க. எல்லாமே உடனுக்கடியாக உடனே நடந்துச்சுன்னா அது அப்போ வேறனா இருக்குது. ஒரு மாதம் மேலே 2 மாதம் மேலே ஆகும். உங்கள் முயற்சிகளை தொடருங்கள், வெற்றி கிட்டும். 11ஆம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்து உள்ளார். அடுத்து ராகு 6இல், 6ஆம் இடத்தில் ராகு, மன்னிக்கவும், 5ஆம் இடத்தில் ராகு அமர்ந்து குரு பார்ப்பதால் வெளிநாடு செல்ல வாய்ப்பு. அதாவது வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கோ அல்லது படிக்கும் மாணவ மாணவிகளுக்கோ ஈஸியாக ரொம்ப சுலபமாக போகக்கூடிய, ஏன்னா எல்லா கிரகமும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. 6ஆம் இடத்துல சனி யோகம், 3, 6, 11ஆம் இடம் சனீஸ்வர பகவான் அமர்ந்திருப்பது யோகம். சனி பகவான் சுக்கிரனோடு அமர்ந்திருக்கிறார். நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் துளராசிக்கு உண்டு. கடன் இருக்கும். கடன் வந்து அவ்வளோ நிறைய கடன், அந்த அதாவது வீட்டு கடன், பிஸ்னஸ் லோனு, இருக்கிற எல்லா லோனும் வாங்கக்கூடிய சூழல் ஒரு மனிதனை நெருக்கடியில் நிறுத்திவிடும். அதெல்லாம் இப்போது விடுதலாகக்கூடிய நேரம் உங்களுக்கு நல்ல நேரமாக அமையும். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அடுத்து சூரியன், புதன், சந்திரன் 8ஆம் இடத்தில் லாபஸ்தானாதிபதி சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு அந்த கிரகம் இப்பொழுது 8இல் மறைந்து உள்ளது. அப்பா அம்மா கிட்ட தேவையில்லாமல் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே டாக்டர்கிட்ட கூட்டின்னு போய் காமிங்க. ஏன்னா சூரியன் தந்தை கிரகம், அதனால் அவங்கள காமிக்கிறது உடனடியாக காமிக்கிறதுனால பெரிய பாதிப்பு வராமல் தவிர்த்து கொள்ளலாம். அடுத்து செவ்வாய், உங்கள் ராசிக்கு தனாதிபதி செவ்வாய் நீச்சம் பெற்று உள்ளார். 10ஆம் இடத்தில் நீச்சம் பெற்று உள்ளார். இது தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பிரதமை திதி, அமிர்த யோகம். உங்கள் முயற்சிகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டே வாருங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இப்போ புதிய தொழில், புதிய வியாபாரம் செய்யக்கூடிய வாய்ப்பு சில மனிதர்கள் மூலமாக இறைவன் அனுப்புவார். அவர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். துலா ராசி நேர்மையான ராசி. நேர்மை அதாவது துலா ராசிக்கு தராசு தான் முத்திரையாக கொடுப்பாங்க.
ரொம்ப நேர்மையாக இருப்பீங்க. இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நேர்மையெல்லாம் தவறக்கூடிய சூழல் கூட ஒரு சிலர்களுக்கு இருக்கும். அடுத்தவர்களை தயவு செய்து விமர்சனம் செய்யாதீர்கள். அந்த நேரத்தை வீணாக்காதீர்கள். அந்த நேரத்தை உங்கள் வாழ்க்கையின் வளர்ச்சிக்காக, எதிர்காலத்திற்காக அந்த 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 நிமிடத்தை நீங்கள், ஏன்னா ஒரு நிமிஷத்துல தான் எல்லாமே நடக்கும். அந்த நிமிஷத்தை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், நிறைய நன்மைகள் உண்டாகும். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது சனி தோஷம் நீங்கும். சனி தசை சனி புத்தி நடப்பவர்களுக்கு சனி தோஷம் நீங்கும். அடுத்து உங்கள் ராசியில தான் சனி பகவான் உச்சமாக இருக்கிறாரு. உச்சமாக உங்கள் வேறு எந்த ராசியிலும் கிடையாது, உங்கள் ராசியில் மட்டும்தான் உச்சம். சனி பகவான் 6ஆம் இடத்தில் 3 தலைமுறைக்கு உண்டான சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு உருவாகும். வாய்ப்பு மட்டுமே ஒரு மனிதனை வெற்றியடைய செய்யும். அந்த வாய்ப்பு உங்களுக்கும் கிடைத்து உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும், நீங்கள் எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்களோ அதெல்லாம் நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய சக்தி எல்லா கடவுள்களும் அருள் புரியட்டும். இதுவரை நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. எல்லோரும் சிறப்போடு வாழ நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.